ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி. விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி. மனதில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. ஓம் மூவுலகிற்கதிபதியே முதல்வா போற்றி போற்றி. மூவா இளமை அருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி. திரு ஐயார் அமர்ந்த குருபரனே போற்றி போற்றி. ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உமையொரு பங்கா போற்றி போற்றி. அதற்குமோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உலகமே நாயகனே லோகநாயகா போற்றி போற்றி. ஓம் அகோரத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் ருத்ர பசுபதியே போற்றி போற்றி. ஓம் ருத்ர தாண்டவ சிவனே போற்றி போற்றி. ஓம் அகோர மூர்த்தியே லிங்கமே போற்றி போற்றி. அதற்குமோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உமையே அம்பிகையே அம்பிகையின் பாகா போற்றி போற்றி. அம்பிகைக்கோர் முகமே அம்பிகாபதியே போற்றி போற்றி. ஓம் பஞ்சாட்சரனே பஞ்சமுகம் கொண்ட பரமனே போற்றி போற்றி. ஓம் சாம்பசிவ சதா சிவனே சத்குருவே போற்றி போற்றி. ஓம் ஜடையுடைய ஜடாதரனே ஜம்புநாதா போற்றி போற்றி. ஓம் சந்திரனை சூரியனை நெருப்பைக் கொண்ட முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் கங்காதரனே கங்களா போற்றி போற்றி. ஓம் இடபத்தூர்ந்து செல்லும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவ சிவா ஓம் சிவ சிவா ஓம் சிவ சிவா ஓம்.